மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்காக அடிமாலியில் வேலைகள் நிறைவு செய்த ஆட்டிசம் சென்டரின் புதிய கட்டிடம் திறந்து கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைந்துள்ளது. கட்டிட வேலைகள் நிறைவு செய்து பல வருடங்கள் கடந்தும் கட்டிடம் திறந்து கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படாமல் உள்ளது. மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்காக அடிமாலியில் வேலைகள் நிறைவு செய்த ஆட்டிசம் சென்டரின் புதிய கட்டிடம் திறந்து செயல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைந்துள்ளது. அடிமாலி பிஆர்சிக்கு கீழில் உள்ள ஆட்டிசம் சென்டரின் பாகமாக புதிய கட்டிடம் கட்டப்பட்டது. அடிமாலி பிஆர்சிக்கு கீழில் வரும் பல இடங்களிலிருந்தும் பள்ளிக்கூடங்களிலிருந்தும் குழந்தைகள் இந்த சென்டருக்கு வருகின்றனர். 20 ஆண்டுகளுக்கு முன்பு டிபிஇபி கல்வி திட்டத்தின் பாகமாக கிளஸ்டர் சென்டருக்காக கட்டப்பட்ட சென்டர் தற்போது செயல்பட்டு வரும் கட்டிடத்தின் இடப்பற்றாக்குறை கணக்கில் எடுத்து பழைய கட்டிடத்தோடு சேர்ந்து புதிய கட்டிடம் கட்ட தீர்மானிக்கப்பட்டது. 2022-23 நிதியாண்டில் இடுக்கி எம்பி டீன் குரியாக்கோஸ் அனுமதித்த 10,70,000 ரூபாய் செலவு செய்து கட்டிடம் வேலைகள் நிறைவு செய்யப்பட்டது. ஆனால் பல மாதங்கள் கடந்தும் புதியதாக கட்டிய கட்டிடத்தின் செயல்பாடுகள் தொடங்கவில்லை. ஆட்டிசம் சென்டருக்காக வாங்கிய உபகரணங்களும் சேதமடைந்து வருவதாக அடிமாலி பள்ளியில் முன்னாள் மாணவரும் சமூக சேவகருமான என். பிரினேஷ் தெரிவித்துள்ளார்.
ഓട്ടിസവുമായി ബന്ധപ്പെട്ട് പ്രത്യേക ശ്രദ്ധ ആവശ്യമുള്ള 8 കുരുന്നുകൾ ഇവിടെയുണ്ട്. മറ്റു തരത്തിലുള്ള സ്പീച്ച് തെറാപ്പി ആവശ്യമുള്ളവർ, ഫിസിയോതെറാപ്പി ആവശ്യമുള്ളവർ, സ്പെഷ്യൽ എഡ്യൂക്കേഷൻ വേണ്ടവർ എല്ലാം അടക്കം 21ഓളം കുട്ടികൾക്ക് പ്രയോജനപ്പെടേണ്ട ഒരു സ്ഥാപനത്തിൻ്റെ ഒരു പ്രധാന ഭാഗമാണ്, പ്രധാന ഓഫീസാണ് ഇപ്രകാരം അടച്ചു പൂട്ടിയിട്ടിട്ട് ആ കുട്ടികൾക്ക് നമുക്ക് വേണ്ട പരിചരണം കൊടുക്കാൻ കഴിയാതെ വന്നിരിക്കുന്നത്. അപ്പോൾ അധികാരികൾ എത്രയും പെട്ടെന്ന് ഈ കുട്ടികളുടെ കാര്യത്തിൽ ഒരു പ്രത്യേക ശ്രദ്ധ നമുക്ക് ആവശ്യമാണ്. അവരെ നമ്മുടെ ഒപ്പം കൊണ്ടുവരാനായിട്ടുള്ള പ്രവർത്തനങ്ങളുടെ ഭാഗമായിട്ട് ഈ ഓട്ടിസം സെൻറ്റർ ഏറ്റവും അടിയന്തരമായിട്ട് ആരംഭിക്കണം എന്നാണ് അടിമാലി ഗവൺമെൻറ് ഹൈസ്കൂളിലെ പൂർവ്വ വിദ്യാർത്ഥികളുടെ കൂട്ടായ്മ 10 മണി പൂക്കളുടെ ഭാഗമായിട്ട് ഞങ്ങൾക്ക് പറയാം.
20க்கும் மேற்பட்ட குழந்தைகள் தற்போது இந்த ஆட்டிசம் சென்டரின் சேவையை உபயோகப்படுத்துகின்றன. தினந்தோறும் 10க்கும் மேற்பட்ட குழந்தைகள் வந்து செல்கின்றனர். குழந்தைகளுக்கு தேவையான பயிற்சி கொடுப்பதுடன் பயிற்சிக்காக உபயோகிக்கும் உபகரணங்களும் பாதுகாக்க வேண்டும். தற்போதுள்ள கட்டிடத்தில் இதற்கான இடப்பற்றாக்குறை நிலைநிற்பதால் வேலைகள் நிறைவு செய்த புதிய கட்டிடம் விரைவாக திறந்து கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைந்துள்ளது. மாற்றுத்திறனாளி குழந்தைகளின் speech therapy, physiotherapy, special education போன்ற பல தேவைகளுக்காக அடிமாலி அரசு பள்ளியின் முற்றத்தில் ஆட்டிசம் சென்டர் செயல்படுத்தப்படுகிறது. ஆனால் இது திறந்து கொடுக்காததால் ஏராளமான பெற்றோர்களும் துயரத்தில் உள்ளனர். News bureau, Adimali.